ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் அருளோடு தொடர்வோம் கந்த புராணத்தை. ரதி மன்மத சம்பவம். பிரம்மதேவனின் மனோவதி நகர மாளிகையில் தேவர்கள் புடைசூழ பிரம்மதேவன் பத்மாசனத்தில் எழுந்தருளியிருந்தார். பக்கத்தில் திருமாலும் எழுந்தருளியிருந்தார். நான்முகன் தனது சகோதரனான மன்மதனை மனத்தால் நினைத்தார். அக்கணமே மன்மதன் கரும்புவில் தாங்கி தனது பாரியாள் ரதிதேவியாருடன் பிரம்மதேவன் முன்னால் தோன்றினான். இருவரும் இருகரம் கூப்பித் தொழுதனர். பிரம்மன் தம்பதியரை அருளிச் செய்து ஆசனம் அளித்து கௌரவப்படுத்தினான். மன்மதன் பணிவன்போடு, சகோதரரே, என்னை அழைத்த காரணம் என்னவோ என்று வினவினான். மன்மதா, சூரபத்மனின் கொடுமையால் நாம் படுகின்ற வேதனை நீ அறியாததல்லவே. அவனை அழிக்கத் தகுந்த சந்தர்ப்பம் இப்பொழுதுதான் வந்துள்ளது. அவனை சம்ஹாரம் செய்ய அருட்செல்வனை அவதரிக்கச் செய்கிறேன் என்று ஈசன் திருவாய் மலர்ந்தருளினார். சனகாதி முனிவர்க்கு ஆத்ம ஞான போதனை செய்து கொண்டிருக்கும் ஈசனையும் அந்த ஈசனை மணப்பேன் என்று தவம் இருக்கும் பார்வதியையும் ஒன்று சேர்க்க வேண்டும். அதற்கு உனது மன்மத பாணம் பாலமாக அமைய வேண்டும். உனக்கு இது கைவந்த கலைதானே. நாரணனையும் பிருந்தையையும் மையல் கொள்ளச் செய்தவன் நீ. இந்திரனை அகல்யை மீது மோகிக்கச் செய்தாய். இவ்வளவு எதற்கு? என்னையே திலோத்தமையிடம் மயங்க வைத்தாய். மலரோன் மொழி கேட்டு மன்மதன், தாங்கள் சொல்வதெல்லாம் உண்மைதான் என்றாலும் ருத்ரர் கோபக்காரராயிற்றே. அவர் கோபத்தால் நெற்றிக்கண்ணை திறந்தால் என் கதை முடிந்து விடுமே. இவற்றையெல்லாம் தாங்கள் அறியாததல்லவே. சகோதரனின் எதிர்வாதம் பிரம்மனுக்கு சினத்தை கொடுத்தது. மன்மதா, குதர்க்கம் பேச இதுவா நேரம்? என் சொல்லை ஏற்காவிட்டால் வீண் சாபத்திற்கு ஆளாவாய். சகோதரனின் சுடுமொழி கேட்டு மன்மதனும் ரதியும் பிரம்ம சாபத்திற்கு அஞ்சி நடுங்கினர், நெக்குருகினர். இருவரும் பிரம்மாஸ்திரத்திற்கு கட்டுப்படுபவர் போல் பிரம்ம சாபத்திற்கு தலை வணங்கினர். ரதி ஒரு முடிவிற்கு வந்தாள். ரதிதேவி கணவரிடம், பேரழகு பெருமானே, நான்முகனின் சாபம் ஒருபுறம் இருக்கட்டும். சிவனுக்கு கோபம் வந்தால் நெற்றிக்கண்ணுக்கு பஸ்பமாவது திண்ணம். சிவநிந்தனைக்கு மட்டும் ஆளாகக்கூடாது. நான்முகனின் கட்டளை, மனைவியின் போதனை, தேவர்களின் துயரம், ஈசனின் கோபம் இவற்றையெல்லாம் எண்ணி பார்த்த மன்மதன் தனக்குள்ளோர் முடிவிற்கு வந்தான். நான்முகனின் கோபத்தால் துயரத்தை அனுபவிப்பதற்கு அந்த ஈசனின் கோபத்திற்கு பலியாவது எத்தனையோ மேலானது. அதனால் நான் ஈசனையும் ஈஸ்வரியையும் மோக வலைக்குள் விழச் செய்வேன் என்று முடிவிற்கு வந்த மன்மதன், அவை அறிய பிரம்மதேவரின் ஆணையை சிரமேற்கொண்டேன். எனக்கு வெற்றி கிட்ட வாழ்த்துங்கள். தாம்பூலம் கொடுத்து என்னை தன்யனாக்குங்கள். மன்மதனின் மொழி கேட்டு பிரம்மதேவர் தனது கழுத்தில் அணி செய்யும் நவரத்ன பொன்மணி மாலையை கழற்றி, சகோதரா, ஜெய விஜயீ பவ என்று வாழ்த்தி மன்மதன் கழுத்தில் அணிவித்தார்.
திருமால் நவரத்தின பதக்கத்தை அணிவித்து நல்லாசி நல்கினார். தேவேந்திரன் கற்பக விருட்சம் தனக்களித்த அணிமணி ஆபரணங்களை மன்மதனுக்கு அணிவித்தான். அஷ்டதிக்கு பாலகர்கள் தங்களுக்கு இஷ்டமான நவரத்தினங்களால் செய்யப்பட்ட விதவிதமான ஆபரணங்களை ரதி மன்மதனுக்கு கொடுத்து மன்மதனின் நெற்றியில் வெற்றி திலகமிட்டனர். மன்மதன் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கித் திளைத்தான். நான்முகனையும் நாரணனையும் வலம் வந்து வணங்கினான். அவர்கள் அவனை உள்ளன்போடு கட்டித் தழுவி மங்களானி பவந்து என வாழ்த்தி வழியனுப்பினர். தேவர்கள் அன்பின் மிகுதியால் மன்மதனையும் ரதியையும் பூமலர் தூவி வாழ்த்தினர். நான்முகனையும் நாரணனையும் போற்றி துதி பாடினர். மன்மதனுக்காக தேவர்கள் அற்புதமான தேரை உருவாக்கி கொடுத்தனர். தேரை இழுத்துச் செல்ல கூட்டம் கூட்டமாக பச்சை கிளிகள் தேரை சூழ்ந்து காணப்பட்டன. மன்மதனுக்காக தேரில் வைக்கப்பட்டிருந்த ஐநூறு மலரம்புகளின் வாசனை திக்கெட்டும் பரவியது. தேன் சிந்தும் புஷ்ப பானங்களை நிரம்பிய அம்பு வாளியை தனது முதுகில் கட்டிக்கொண்டான் மன்மதன். மாமரத்தின் இளம் தளிரை வாளாக இடையில் செருகிக் கொண்டான். குயில்களின் கூச்சலும் அலைக்கடலின் ஓசையும் எக்காளமும் முரசாகவும் ஒலி செய்தன. அலைகள் கவரி வீச, மீன்கொடி வாகனத்தில் பறக்க, சந்திரன் குடைபோல் நிழல் கொடுக்க, தென்றலான ரதத்தில் மன்மதன் அமர்ந்து தனது தேவியுடன் கைலைக்கு புறப்பட்டான். மன்மதன் மயக்கும் அதிரூப சுந்தரனாக ரதத்தில் அமர்ந்திருந்தான். தூய்மையான குங்கும நிறம் கொண்ட வஸ்திரத்தை அணிந்து கொண்டான். சுருளேறிய காரிருள் கூந்தலை அழகுற கோதி முடித்து வாசமிகு கற்பக மலர்களால் அலங்கரித்துக் கொண்டான். தான் அணிந்திருந்த சிவப்பு தலைப்பாகையில் கொண்டை குஞ்சரங்களை கட்டியிருந்தான். செவிகளிலே குண்டலம், அழகு திருமேனியில் பொன்னால் செய்யப்பட்ட கவசம் அணி செய்தது. திருமேனியில் சுகந்த பரிமள சந்தனம் பூசி அணிமணி ஆபரணங்களை அணிந்து கொண்டான். மன்மதன் அழகு திருமகனாக ஆணழகும் பெண்ணழகும் கொண்ட பேரழகின் பிறப்பிடமாய் காணப்பட்டான். தொடர்வோம் கந்தன் அருளோடு.